வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். உறக்கம் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு இன்றியமையாத ஒரு உணர்வு. அந்த உறக்கம் மனிதனுக்கு ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் வரை இருக்க வேண்டும். ஏன் ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் வரை உறங்க வேண்டும் என்றால், அப்பொழுது சில ஹார்மோன்ஸ் நாளமில்லா சுரப்பிகள் வந்து வேலை செய்யும். வேலை செய்யும் பொழுது மற்ற உறுப்புகள் அனைத்தும் ஓய்வெடுக்கும். கண் ஓய்வெடுக்கும், காது ஓய்வெடுக்கும், நாக்கு ஓய்வெடுக்கும், மற்ற உறுப்புகளும் இயக்கம் குறைத்து கொள்ளும். அப்பொழுது உறக்கம் நன்றாக வரும். அப்பொழுது உடலுக்கு தேவையான வளர்ச்சி, மனதுக்கு தேவையான உறுதி கிடைக்கும். அதனால் உறங்க வேண்டும், நன்றாக உறங்க வேண்டும். அந்த நன்றாக உறங்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக சீக்கிரமாக, அதாவது ஒரு எட்டு மணி அதற்குள் நம்முடைய இரவு உணவை உண்டு விடுதல் வேண்டும். அதுவும் அரை வயிறு உணவு, மீதி அரை வயிறு தண்ணீர் இருக்க வேண்டும். பிறகு செல்போன் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். உறங்குவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே செல்போனை தவிர்த்து விடுதல் வேண்டும். செல்போன் பார்த்து கொண்டே இருந்தால் நம்முடைய தூக்கம் அல்லது உறக்கம் கெட்டுவிடும். பிறகு வேண்டாத பிரச்சனைகளை இரவில் தூங்கும் பொழுது நினைக்கக்கூடாது. நாளை காலை எழுந்தவுடன் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு விடுதல் வேண்டும். இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு நாம் உறங்கச் செல்ல வேண்டும். உறங்குவதற்கு முன்பு ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிடலாம். பிறகு நம்முடைய படுக்கை விரிப்புகளை நமக்கு நம்முடைய வசதிக்கு தகுந்தவாறு உறங்குவதற்கு தயாராக போட்டு வைத்தல் வேண்டும். இரவு படுக்கும் அறை வெளிச்சமாக இருக்கக்கூடாது. அதில் ஓரளவு மெலிதான விளக்கு வெளிச்சம் தர வேண்டும். அவ்வளவே தான். இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு நன்றாக உறக்கம் வரும். ஒவ்வொருத்தரும் காலையில் இன்னைக்கு நைட்டு வந்து உறங்கி காலையில் எழுந்துக்கும் போது இன்றைக்கி நான் நல்லா தூங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியோடு எழுந்துக்கும் போது அந்த காலையிலிருந்து இரவு வரைக்கும் நாம் செய்யக்கூடிய வேலைகளும் சரி, நம்முடைய மனதிற்கு தேவைப்படும் ஆற்றல்களும் நம்முடைய மனதை மனதை எதிர்கொள்ளும் சவால்களையும் வெற்றி கொள்வோம் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அதனால் இந்த விஷயங்களெல்லாம் செய்வோமா? வரீங்களா? நல்லா உறங்குவோம், நல்ல வேலை செய்வோம், நல்ல அறிவாற்றலை பெருக்குவோம். நன்றி, வணக்கம்.